Devi Sri sir, hello sir. We worked couple of films before, we are working again. I'm looking forward to work more films with you. And uh, like everybody said, uh, you know, your energy is so good. Uh, very infectious energy you have. And today I know that you can speak so well also. You, you spoke really, really well. Uh, me and Rashmika were saying how, how well he speaks. So nice. Thank you for such beautiful songs and uh, amazing background score. Thank you so much. It is wonderful to have worked with you again. Thota Tharani sir, வணக்கம். சின்ன வயசுல எந்த கார்டு வீட்டில் எந்த இன்- அஹ் பத்திரிக்கை வந்தாலும், சினிமா பத்திரிக்கை வந்தாலும் அதில் உங்கள் பேர் தோ இருக்கும், தோட்டாதரணி தோட்டா. பெரிய படங்கள் எல்லாத்துலேயும் கீழே தோட்டாதரணி தோட்டாதரணி. நான் நீங்கள் ஏதோ கன் ப மேக்கர் நினச்சேன் நான். தோட்டாதரணின்னோ கன் பண்ணுறவர் போல இவர், எல்லாத்துலேயும் இருக்கார் இவர், இவர் பேர் இருக்கு. உங்களை உங்கள் பேரை பார்த்து உங்க உங்க பேர்லயே ஒரு பிரம்மாண்டம், உங்க பேரே ஒரு பிரம்மாண்டம். அந்த அந்த அதை பார்த்து பிரமிச்ச ஒரு சின்ன பையனா இருந்து இப்போ நீங்க வேலை செய்யற ஒரு படத்துல நானும் வேலை செய்றேன் அப்படிங்கிறது எனக்கு பெரிய பெரிய கர்வம், பெரிய பெரிய பெருமை. உங்களோட உட்காந்து நிறைய செட்டில் பேசினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆஹ், ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமா நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி sir. Sunil sir, thank you so much. Rammohan sir, thank you so much. Without you all, this film wouldn't be what it is today. Thanks for your patience. We all like, uh, நாங்களும் சொல்லலாம், நான் ரஷ்மிகா நாக் சார் கூட சொல்லலாம், we work hard, நாங்களும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம், we work hard. But Sekar sir, Dharani sir and மற்ற அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மற்ற டீம் எல்லாம் வேலை அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறத பார்த்தா கஷ்டப்பட்டோன்னு சொல்லவே நமக்கு கூச்சமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அவங்க ஃபீல்டு ஒர்க் வந்து சாதாரணமான ஃபீல்டு ஒர்க் இல்லை. Such hard work. Uh, uh, they worked so hard for the film to make the film. We uh, we are just the decoration. They did the entire hard work, the, the director and his entire team. So uh, this team worked very, very hard. They worked very, very hard for this film. Two years, three years, sir, two years, sir. So much. And next time I have, sir, I have understood. Next time I'm also coming with a notebook so that I don't forget anything. <laughs> So, and my team.